வாங்க. வாங்க நண்பர்களே, வாங்க வாங்கன்னு வரவேற்க. அனைவருக்கும் இனிய ஹாப்பி தீபாவளி. வாருங்கள், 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 வாருங்கள். நெட்வொர்க் இல்லையோ? வாங்க, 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 வாங்க. கமெண்ட் என்ன காமிக்கலையா? வாங்க Karthi bro, happy Deepavali. Karthi bro, happy Deepavali, happy Deepavali. Deepavali எல்லாம் எப்படி கொண்டாடினீங்களா? நாங்கள் பாருங்கள் வந்து தோட்டத்துக்கிட்ட லைவ் போட்டுன்னு உக்காந்துக்கிறேன். <laughs> ஆ, தோட்டத்துக்கிட்ட லைவ் போட்டுன்னு உக்காந்துக்கிறேன். எப்படி பார்த்தியா? <laughs> ஹாய் அக்கா, வாங்கக்கா, வாங்க வாங்க. ஹாய் தம்பி, வாங்கக்கா. ஹார்ட்டு thank you அக்கா, சேம் டு you. இந்தாங்க உங்களுக்கும் ஹார்ட்டு. கார்த்தி ப்ரோ உங்களுக்கும்.
பாருங்க, நம்ம ஊர் இதுதான்க்கா. நம்ம தோட்டம் இது பக்கத்துலேயே அப்படியே நம்ம ஊருக்கா. ஹாப்பி தீபாவளி அக்கா. லைக் டன்னா, thank you அக்கா. ஹாப்பி தீபாவளி அக்கா. பண்டிகை நாள் அப்படியே கொஞ்ச நேரம் போடலாம் அப்படின்ட்டு. சூப்பரா, thank you அக்கா. அது அந்த இடத்துல போனால் டவர் வர மாட்டேங்குதுக்கா. இல்லைன்னா அந்த பூச்செடியெல்லாம் பயங்கரமாக இருக்குது. விஎம்எஸ் வாங்க வாங்க. ஹாய் டிஎஸ்கே ப்ரோ அப்படின்றீங்க, வாங்க. விஎம்எஸ் பிளாக்ஸ் வாங்க. இனிய மாலை வணக்கம். ஹாப்பி தீபாவளி. பாருங்க பூச்செடி எப்படி இருக்குது. இது வந்து நாங்கள் ஹாஸ்டல் பூ அப்படின்னு சொல்லுவோம்க்கா. இதுதான் நம்ம வீடியோவில் நிறைய பார்த்துருப்பீங்க. இதுதான் ஹாஸ்டல் பூ. இப்போ வந்து ரேட்டு கொஞ்சம் டவுனு, சுத்தமாக ரேட் இல்லை. நல்லா இருக்காக்கா? இதுதான் ஹாஸ்டல் பூ. அப்புறம் தீபாவளி எல்லாம் எப்படி இருக்கு? நல்லா கொண்டாடினீங்களா? எல்லாம் நைட்டுக்கு தான் தீபாவளின்னு நினைக்கிறேன். நம்ம ஊர்லலாம் தீபாவளி எல்லாம் இனிமே தான்க்கா. எல்லாம் ஒரு 7 மணிக்கு மேலே தான் நோம்புவாங்க. 7 மணி ஆகிடும் எப்படி பார்த்தாலும். அதுக்குள்ளே சும்மா ஒரு 10 நிமிஷம் லைவ் போடலாம் அப்படின்னு வந்திருக்கிறேன். விஎம்எஸ் ப்ரோ, தீபாவளியெல்லாம் எப்படி போயிட்டுருக்கு? நல்லமா போயிட்டுருக்கா? இன்னைக்கு கமெண்ட் வேறு படிக்கிறதுக்கு ஆள் இல்லை. முந்த நாளாவது ஆள் இருந்தான். கமெண்ட் படிக்கிறதுக்கு ஆளாவது இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும். பட் ஆள் இல்லை இன்னைக்கு. அப்புறம் பணியாரம் எல்லாம் முடிஞ்சுங்களா? இன்னைக்கு கமெண்ட் படிக்கிறதுக்கு வேறு ஆள் இல்லைக்கா. இங்கே டவர் வேறு இல்லை. அந்த மேட்டில் அந்த இடத்துக்கு போகலாம் அப்படின்னா டவர் இருக்காது. அப்படியே லைவ் வந்து சுற்றிட்டு இருக்கும். அதனால தான் இந்த ஒரே இடத்துல நின்று இருக்கிறேன். ஹாய் கோபண்ணா வாங்க. அக்கா என்ன போடுறாங்கன்னா இல்லைங்களே. ஹாப்பி தீபாவளி கோபண்ணா, வாங்க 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 கோபண்ணா வாங்க. பாரு, இந்த இடத்துல வந்து அது கேவு இருக்குது. அது பச்சை கலரில் இருக்கு இல்லையா கேவுரு. லைட்டாக நம்ம ஊரில் மழை வேறு பயங்கரமாக பேந்துச்சா இப்போ ஒரு 4-5 நாளாக. அதனால் வந்து இப்போ இது வந்து கேவுரு வந்து தண்ணி கிண்ணி எதுவுமே கிடையாது. இயற்கையாக வந்து உரங்கீரம் எதுவும் போட மாட்டாங்க. இந்த மாதிரி இறச்சி விட்டுட்டோம்னா அது பாட்டுக்கு அது வந்துடும். கோபண்ணா வாங்க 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 கோபண்ணா, இனிய மாலை வணக்கம்.
டன் அப்படின்றாங்க அக்கா. கோபண்ணா ஹாப்பி தீபாவளி. என் நெஞ்சில் குடியிருக்கும் ஒரே ஒரு முகிலண்ணா வாங்க. ஹாப்பி தீபாவளி முகிலண்ணா. சைடு ஹாய் நாலாவது லைக்கு. கிருஷ்ணண்ணா வணக்கம் அப்படின்றாங்க. வணக்கம் அண்ணா, வாங்க வாங்க. முகிலண்ணா வாங்க. இனிய மாலை வணக்கம் அண்ணா, வாங்க வாங்க வாங்க. கனவின் கவிதைகள் சிஸ்டர் வணக்கம் சொல்கிறாங்க முகிலண்ணா. தீபாவளி எல்லாம் எப்படி போயிட்டுருக்கு? ஹாப்பி தீபாவளி அண்ணா. பாருங்க நம்ம ஊரெல்லாம் எப்படி இருக்குது பாருங்க முகிலண்ணா. நாங்கெல்லாம் இயற்கையாக வந்து எப்படி ரசிக்கிறோன்றது பாருங்க. இங்கெல்லாம் பொல்யூஷன் கிடையாது, எதுவுமே கிடையாது நம்ம ஊர்லெல்லாம். லைவ் வேறு கிளியரன்ஸ் வரதா இல்லையா தெரியலையே. சூப்பர் சூப்பர் அண்ணான்றாங்க முகிலண்ணா. முகிலண்ணா. ஐயோ என்ன இவ்வளோ பிளர்ராக தெரியுது நம்ம லைவு. அடாடாடாடா, பிளர்ராக தெரியுது. பாவம் நீங்கள் என்ன தான் பார்க்குவீங்க. இன்னொரு ஃபோனில் பார்த்துட்டு இருக்கிறேனே, பிளர்ராக தெரியுது. வீடியோ கிளாரிட்டி இல்லைன்னு நினைக்கிறேன். நம்ம ஊர் ஆல் ரவுண்டு வந்து நல்லா மேட்டில் தான் இருக்கிறோம். இருந்தாலும் எதுக்குமே டவரே வரமாட்டேங்குதுண்ணே. ஜியோக்கும் வரமாட்டேங்குது. என்னத்த செய்ய, நாங்கள் என்ன தான் சிம் யூஸ் பண்ணுறது நம்ம வில்லேஜில். முகிலண்ணா சிரிக்கிறாரு. கிளாரிட்டி இருக்கானே? ஏன் முருகேசா, சும்மா லைவ் போட்டிருக்கிறேன் ஃபோனில். லைவ் லைவ். ஆ வாங்க மக்கா, வாங்க மக்கா, வாங்க மக்கா, வாங்க. அனைவருக்கும் ஹாப்பி தீபாவளி.
முகிலண்ணா சிரிச்சிட்டு எங்கே போனார்? ஆளே காணோம். கமெண்ட் காமிக்கலையே எனக்கு. ஒரு வேளை. வாங்க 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 வாங்க. 2 நாள் நல்லா லைவ் இல்லை, 2 நாள் வந்து நல்லா வியூஸ் கொடுக்குறாங்க. நான் 2 நாள் வந்து வியூஸே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. என்ன தானே இன்னும் புரியலனே. வாங்க, அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். யாரும் இல்லாத டீ கடையில் எதுக்குப்பா டீ ஆத்துற அப்படின்ற மாதிரி இருக்கு முகிலண்ணா. ஹாய் சரண்யா, ஹாப்பி தீபாவளிமா Saranya, happy Deepavali. Thank you, most welcome Saranya, most welcome. முகிலண்ணா சிரிக்கிறாங்க. ஆமாம் முகிலண்ணா, 2 நாள் 3 நாள் வியூஸ் கொடுத்தா அப்புறம் தொடர்ந்து அப்படியே டம்மி ஆக்கிடுறாங்க. என்னத்தை செய்ய. சரண்யா, பட்டாசெல்லாம் வெடிச்சியா? தீபாவளியெல்லாம் எப்படி போயிட்டுருக்கு சென்னையில்? உங்கள் சென்னையில் எங்கேம்மா நீங்கள் பட்டாசு வெடிக்கிறீங்க? ஏதோ எங்கள் மாதிரி இந்த மாதிரி வில்லேஜில் வந்தால் நல்லா பட்டாசு வெடிக்கலாம். சரண்யாக்கு வணக்கம் சொல்கிறாங்க நம்ம முகிலண்ணா. முகிலண்ணா என்ன சொல்கிறது போங்க முகிலண்ணா. சரண்யா வந்துட்டு கமெண்ட் போட்டு எங்கே போச்சு? அண்ணன் மேலே பாசம் வச்சுட்டு ஹாப்பி தீபாவளி மட்டும் சொல்லிட்டு போயிடுச்சு. ஹாய் சிஸ்டர், வாங்க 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 சிஸ்டர், வாங்க வாங்க. இனிய மாலை வணக்கம், வாங்க. ஹாப்பி தீபாவளி சரண்யா. என்னது அது? ஜெயா அக்கா இல்லை, ஜெயா அண்ணா, முகில் அண்ணா. அவங்க பேர் முகில் அண்ணா. சரண்யம்மா, அவங்க பேர் வந்து முகில் அண்ணா. இந்த பூச்செடி சூப்பராக இருக்கும், ஆனால் அங்கே போனால் டவர் கிடைக்க மாட்டேங்குது. இங்கேயே உங்களுக்கு வந்து பிளர்ராக தான் தெரியும், எதுவும் உங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். என்னடா இது சோதனை? ஏன் முகிலண்ணா? ஜெய அக்கா இல்லைம்மா, ஜெய் முகில் அண்ணா, முகில் அண்ணா. சரண்யா கேக்குதா? சரண்யம்மா, ஐயோ, ஓ my God.
சரண்யா கேக்குதா? சரண்யா சிஸ் ஹாப்பி தீபாவளி சொல்கிறாங்க நம்ம சிஸ்டர். சிஸ்டர் நீங்கள் வந்து என்னோடய வீடியோவில் ஒரு கமெண்ட் போடுங்களேன். நான் முந்தா நாளும் சொன்னேன் கமெண்ட் போடுங்க அப்படின்ட்டு, கமெண்ட்டும் போடல. உங்களது எதுவும் எனக்கு வீடியோவும் நோட்டிஃபிகேஷன் வரமாட்டேங்குது, லைவும் நோட்டிஃபிகேஷன் வரமாட்டேங்குது, என்னன்னு தெரியல. அனைவருக்கும் ஹாப்பி தீபாவளி. முகில் அண்ணா வேற சிரிக்கிறாரு. என்னத்தை செய்ய. முரளி பிரதர். முரளி பிரதரா? யார் அது? இந்த பக்கம் பார்த்தா சோன்னு பச்சையாக இருக்குது, இந்த பக்கம் பார்த்தா பச்சை தான் இருக்குது. ஆ சரண்யா, முகில் அண்ணா, முகில் முகில் அண்ணா, அண்ணா அவரு முகில் அண்ணா. ஜெயா அக்கா கிடையாது. ஐயோ முகில் அண்ணாவது முகில் அண்ணா உங்க போட்டோவாவது வைங்க முகில் அண்ணா. தீபாவளி நாள் எனக்கு இல்ல, தீபாவளி நாளும் எங்க சரண்யா தங்கச்சிம்மா வந்து காமெடி பண்ணி விட்டுருச்சு. ஏன் சரண்யா? ஐயோ முகிலண்ணா, முடியலண்ணா. லைக் போடாதவங்க லைக் போடுங்கப்பா, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் ஹாப்பி தீபாவளி. பட்டாசு பார்த்து கொளுத்துங்க சரிங்களா? முடிஞ்ச அளவுக்கு பசங்களை வந்து கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. ஐயோ சரண்யம்மா இருக்கிறியா? சரண்யா வேற இன்னைக்கு பயங்கரமா இன்னைக்கு தீபாவளி கொண்டாடுறாங்களோ இல்லையா முகிலண்ணா நம்ம சரண்யா, ஆனால் வந்து நல்லா சிரிக்கும். ஜெயா அக்கா. ஆமாங்க அக்கா. இல்லை சரண்யாக்கு வந்து தெரியாது, தெரிஞ்சே முன்னெல்லாம் லைவுக்கு வந்து அட்டன் பண்ணுவாங்க. இப்போ ரொம்ப நாளாக யார் லைவுக்கும் போகிறதில்ல. ஒன்று என்னோடய லைவுக்கு வருவாங்க, ஒன்று இல்லைன்னா யார் லைவில் நான் பார்க்கறதில்ல சரண்யா வந்து.
பாருங்க, இன்னொரு ஐடியில் வந்திருக்கிறாங்க முகில் அண்ணா. சரண்யா இருக்கிறியா? ஃபோட்டோவில் பாருங்க. வணக்கம் அண்ணா அப்படின்னு சொல்கிறாங்க. முகிலண்ணா வாங்க வாங்க முகிலண்ணா. முகிலண்ணா அங்கே இப்போ கொண்டாடுறீங்களா? இல்லை நான் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு மெசேஜ் போடுறேன் இருங்க. வெளிநாட்டில் அங்கே இது தீபாவளியெல்லாம் கொண்டாடுவாங்களா? ஹாய் பிரியா, இதோ இன்னொரு தங்கச்சி வந்தாச்சு. ஹாய் பிரியா, இந்த ஹார்ட்டு உனக்கும் ஹார்ட்டு. 80வது லைக்கா? ஓ my God. ஓ 8 பக்கத்தில் இன்னொரு லைக்கா? ஹாப்பி தீபாவளி. வாங்க அண்ணா, வாங்க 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 வாங்க. டிரைவர் அண்ணா வாங்க வாங்க வாங்க. ஹாப்பி தீபாவளி அண்ணா அப்படின்னு சிரிக்கிறாங்க சரணி அம்மா. ஆமாம், 90வது லைக்கு. 90வது லைக்கா? ஐயையோ, இங்கே வந்திருக்கிறதே வந்து 9 லைக்கு தான். சரண்யா, இன்னைக்கு நீ பட்டாசு வெடிக்கிறியோ இல்லையோ, ஆனால் இன்னைக்கு பயங்கரமாக வந்து. இது யாருப்பா இது? நம்ம ஆளுங்கெல்லாம் வர்றாங்க. கார் வேற ஏதோ மின்னல் வேகத்தில் வருது, யாருதுன்னு தெரியலையே. ஓ my God. அட பாவி, ராக்கெட் போகிற மாதிரி போகிறானே, யாருன்னு தெரியலையே. ஆ இல்லை, ராக்கெட் போகிற மாதிரி போகிறான் காரில். அது இந்த ரோட்டில். இதோ இங்கே பாருங்க, இந்த தண்ணியில் விட்டுன்னு போகிறான் அப்படியே பகாருன்ட்டு. டிரைவர் அண்ணா இருக்கிறீங்களா? எங்கே போயிட்டீங்க? வாங்கண்ணா வாங்கண்ணா. பிரியா ஹாப்பி தீபாவளி. அனைவருக்கும் ஹாப்பி தீபாவளி. புது ஐடி வந்து பேர் தான் படிக்க முடியும், நேற்று தான் படித்தேன். ஐயையோ, திடீரென பேருங்களை வேற மறந்துடுறேனே. ஏய் மாமா, கொத்தமீர் சோப்பு ஆடு கூட யோ. இங்கே ஒரு மாமா போகிறான் பாரு, டுபாகூர் மாமா. கொத்தமீர். ஹாப்பி தீபாவளி அனைவருக்கும் happy Deepavali. Hi Priya, happy Deepavali சொல்கிறாங்க சரண்யம்மா. டிரைவர் அண்ணா இனிய மாலை வணக்கம். ஹாப்பி தீபாவளி அண்ணா. தீபாவளி எல்லாம் எப்படி போயிட்டுருக்குண்ணே? வண்டிக்கு போயிருக்கிறீங்களா இல்லை வீட்டில் இருக்கிறீங்களா? கௌதம் அண்ணா டியூட்டியா வீட்டில் இருக்கிறீங்களா தம்பி?
பிரியா எங்கே ஓடுற, எங்கே ஓடுற பிரியா? இதுக்கு முன்னாடி வந்திருந்தா நான் எனக்கு இப்போ வந்து நான் வீட்டுக்கு போயும் சிரிப்பேன். ஆனால் நான் வீட்டில் போயிட்டு உங்கள் அண்ணிக்கிட்ட சொல்லிட்டு சிரிக்கிறேன் சரண்யா, ஓகேவா? கௌதம் அண்ணா, தீபாவளி எல்லாம் எப்படி போயிட்டுருக்கு? நலமாக போயிட்டுருக்குலா? சாப்பிட்டீங்களாண்ணா? இன்னும் இல்லைம்மா, இனிமேல் தான் சாப்பிட்ணும். தோட்டத்துக்கிட்ட போயிட்டு மோட்டருக்கு அங்கே இங்கெல்லாம் பூஜை போட்டு வந்தோம். ஆயுத பூஜைக்கு போடலையா, அதனால் மோட்டருக்கு அங்கே இங்கெல்லாம் பூஜை போட்டுட்டு வந்தோம். இனிமேல் தான் சாப்பிடணும். முகிலண்ணே நீங்கள் சிரிக்காதீங்கண்ணே, நீங்கள் சிரிச்சிங்களா நான் கமெண்ட் எனக்கும் பயங்கரமாக சிரிப்பு வரும். ஆமாம் அண்ணா, நேற்று தான் கமெண்ட் விழுப்புரம்ண்ணா, நேற்று தான் பேரை படித்தேன். திடீராக நீ கமெண்ட் படிக்கிற கூட ஆள் இல்லைண்ணா. என்னத்த செய்ய. அனைவருக்கும் இனிய ஹாப்பி தீபாவளி, ஹாப்பி தீபாவளி. சரண்யா, பட்டாசெல்லாம் வெடிச்சிட்டியா? எப்படி போயிட்டுருக்குமா தீபாவளி? பிரியா வந்து நேற்று வந்து பட்டாசு வெடிச்சிட்டு இருந்துச்சு, பார்த்தேன் லைவ்ல. பிரியா, பிரியா அக்காவா? பிரியா அக்கா மாதிரி இருக்கு. பட்டாசெல்லாம் வெடிக்கணும் நைட்டுக்கு தான் போயிட்டு. டாம் டூம் லக்கி, லக்கி தானே இது. ஹாய், ஹயம் ஸ்ரீலங்கா. வாங்கண்ணா வாங்க, ஸ்ரீலங்காண்ணா வாங்க. ஸ்ரீலங்காலேருந்து லைவ் பார்க்குறீங்களா? Super super. நம்ம சேனல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹாய் அண்ணா வாங்க, ஹாப்பி தீபாவளி. ஹாய் பிரியா அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கிறாங்க நம்ம ஸ்ரீலங்காண்ணா. சேலம்மா என்னது? ஹாய் பிரதர்ஸ் வாங்க, ஹாப்பி தீபாவளி. அனைவரும் எப்படி இருக்கிறீங்க? பாய் ஹால் அப்படின்றாங்க சரண்யா தங்கச்சிம்மா. தேங்க்யூம்மா, ஹாப்பி தீபாவளிம்மா. Thank you thank you, support பண்ணதுக்கு thank you. சூர்யாவா? சூர்யா சூர்யா தான் நினைக்கிறேன். ஹாய் சென்னை பொண்ணு அப்படின்றாங்க. ஹாய் அபிராஜன் ப்ரோ, வாங்க வாங்க, ஹாப்பி தீபாவளி. பாய் தம்பி, ஹார்ட்டு. Thank you அக்கா, இந்தாங்க உங்களுக்கும் ஹார்ட்டு. Thank you Abhirajan, வாங்க, ஹாப்பி தீபாவளி. ரொம்ப நாள் கழித்து வந்திருக்கிறீங்க, வாங்க. நிறைய பேர், நிறைய சொந்தங்கள் எல்லாம் ரொம்ப நாள் கழித்து வந்திருக்கிறீங்க, வாங்க. அதுக்கு முன்னாடி நீ டெய்லி லைவ் போட்டால் தானேப்பா நாங்கள் வர முடியும் அப்படின்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக இனிமேல் டெய்லி காலைல 8 மணிக்கு லைவ் உண்டு. ஹாய் அண்ணா, ஹாப்பி தீபாவளி. சேம் டு யூப்பா, thank you thank you, same to you. Abhirajan வாங்க வாங்க வாங்க.
இனிய மாலை வணக்கம். ஹாப்பி தீபாவளி. லைக் போடாதவங்க லைக் போட்டுக்கோங்க. அப்படியே தீபாவளி பார்த்து கொண்டாடுங்க, சரிங்களா? பட்டாசு எல்லாம் வந்து சும்மா நெருப்பு மாதிரி. திடீரென்று இங்கே பட்டாசு சவுண்டு கேட்குதுங்களா? நம்ம ஊர்லெல்லாம் பட்டாசு வெடிக்கிறாங்க. நான் லைவ் போட்டுன்னு இங்கே உட்காந்துருக்குறேன். முடிஞ்ச அளவுக்கு வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கப்பா. நம்ம வீடியோ என்னான்னு தெரியல, நம்ம சேனலே டெம்மாகி போச்சு வர வர. ஏன்னா நீங்களாம் லைக் போட மாட்டேங்கிறீங்க, ஒரு கமெண்ட்ஸ் போட மாட்டேங்கிறீங்க. அதனால தான் ரொம்ப நம்ம சேனலில் டம்மியாக போயிட்டுருக்கு. இந்த யூடியூபே வேணாடா அப்படின்ற அளவுக்கு ஆகிப்போச்சு. என்னத்த செய்ய, குளிருதே இவ்வளோ நேரத்துக்கெல்லாம் எங்கள் ஊரில். My God. வாங்க மக்கா வாங்க. என்னடா இது சோதனை, யாரும் காணோம் திடீரென்ட்டு. இல்லை கமெண்ட்ஸ் எனக்கு ஏதாவது காமிக்கலையா? அபிராஜன் ப்ரோ இருக்கிறீங்களா? Thank you thank you. கொஞ்சம் வீடியோ எங்களுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம வீடியோ எங்கே பிடிச்சிருந்தா ஒரு லைக்கான்னு ஒரு கமெண்ட்டை போடுங்கப்பா. நானும் அவ்வளோதான், வீட்டுக்கு போயிட்டு பட்டாசு. அபிராஜன் ப்ரோ இருக்கிறீங்களா? Thank you thank you. எப்படியும் நம்மளெல்லாம் மறக்கல, பரவாயில்ல. டிஎஸ்கே மறக்கவே இல்லை. ரொம்ப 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 நன்றி அனைவருக்கும். நீங்கள் வந்து ஒரு அதானே பார்த்தேன், டவர் இல்லை அபிராஜன் ப்ரோ, இங்கே டவர் தான் பெரிய தலைவலியாக இருக்குது. சரி ஓகே, நாளைக்கு காலையில் 8 மணிக்கு லைவ் போடுறோம், வாங்க. Abhirajan bro okay, bye, see you. அனைவருக்கும் ஹாப்பி தீபாவளி, பார்த்து கொண்டாடுங்க. இனிமேல் டெய்லி காலையில் வந்து கண்டிப்பாக 8 மணிக்கு லைவ் போடுறேன். 1 மணி நேரம் போடுவேன், கண்டிப்பாக வாங்க, சரிங்களா? Thank you Abhirajan bro, bye bye bye, thank you. Heart இந்தாங்க உங்களுக்கும் ஹார்ட்டு. என்ன கை இவ்வளோ நீட்டமாக போகுது, ஐயோ. Thank you thank you, bye bye.